மகளிர் உலக கிண்ணம் ஆரம்பிக்கும் போதே இந்த முறை ஏற்கனவே வின் பண்ணின டீம் தான் ஃபைனல்ஸ்ல வின் பண்ண போதா, இல்ல புதிதாக ஒரு அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இந்த கிண்ணத்தை சுவீகரிக்க போகுதான்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த நிகழ்தகவு இப்போ நூத்துக்கு நூறு வீதம் வந்தாச்சு. முதல் தடவையாக தென்னாப்பிரிக்க அணி இறுதிப் போட்டிக்கு நுழைந்திருக்கிறாங்க. அதே போல இந்திய அணியும் இறுதிப் போட்டிக்கு நுழைந்திருக்கிறாங்க. இந்த இரு அணிகளுமே இதுவரைக்கும் உலக கிண்ணத்தை கைப்பற்றினதே கிடையாது. அவ்வாறு இந்த இரண்டு அணிகளும் ஏதாவது ஒரு அணி வின் பண்ணினா கூட முதல் தடவையாக கிண்ணத்தை சுவீகரிக்கின்றது அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விதமான சந்தோஷம் வரும். அதுக்காக தான் எல்லாருமே இப்ப காத்துட்டு இருக்கிறோம். முதலாவது அரையிறுதிப் போட்டியில இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதிருந்தாங்க. தென்னாப்பிரிக்க அணி ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிக்காட்டி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. அடுத்ததா ஆஸ்திரேலியா எதிர் இந்திய அணி என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலும் இருந்தது. ஆஸ்திரேலியா அணியை பார்க்கும்போது அவங்களுடைய ஆட்டிடியூடா இருக்கலாம், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸா இருக்கலாம், எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த முறை இவங்க தான் ஃபைனல்ஸ் போக போறாங்க, இவங்க தான் வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்கும் இருந்தது. ஆனா போட்டி ஆரம்பிச்சு முதலாவது பேட்டிங் நடக்கும் போதும் அந்த மனநிலை தொடர்ந்தது. இருந்தாலும் இரண்டாவது பேட்டிங்காக இந்திய அணியினுடைய வீராங்கனைகள் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அங்க சீனே வேற அப்படின்ற மாதிரி மாறி போச்சு. முன்னூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை ஆஸ்திரேலிய அணியினர் குவித்திருந்தாங்க. முன்னூற்று முப்பத்தொன்பது, அதுவும் இப்படியான ஒரு நாக் அவுட் போட்டியில இப்படியான ஒரு இமாலய வெற்றி இலக்கு அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. அது இந்திய அணியினுடைய வீராங்கனைகள் நேற்று தகர்த்தெறிந்திருந்தாங்க. இதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இருநூறு ஓட்டங்களுக்கும் அதிகமான ஓட்டத்தை வந்து சேஸ் செய்து அவங்க வெற்றி பெற்றதில்லை அப்படின்ற ஒரு மோசமான ஒரு ரெக்கார்டை வச்சிருந்தாங்க. அந்த ஒரு சாதனையை, அந்த ஒரு மோசமான சாதனையை நேற்றைய நாள்ல அவங்க தகர்த்திருந்தாங்க. முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை நேற்று வெற்றிகரமா சேஸ் செய்திருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்படியான ஒரு நாக் அவுட் போட்டியில முன்னூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை இதுவரைக்கும் எந்த ஒரு அணியும் வெற்றிகரமாக சேஸ் செய்யவில்லை அப்படின்ற ஒரு ரெக்கார்டையும் முதல் தடவையாக இந்திய மகளிர் அணி இப்படியான ஒரு சாதனையை நேற்று அவங்க படைத்திருந்தாங்க. நாற்பத்தெட்டு புள்ளி மூன்று ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கு அடைந்திருந்தாங்க. ஐந்து விக்கெட்டுகளால் ஒரு அபாரமான வெற்றி. ஜெமீமா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பங்காற்றியிருந்தாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நேற்றைய நாள்ல அவங்களுடைய செஞ்சுரிக்கு கூட அவங்க செலிப்ரேட் பண்ணல. அதுக்கு காரணம் என்னுடைய அரை சதமோ அல்லது சதமோ இங்க முக்கியம் கிடையாது, அணி வின் பண்ணணும், அதே நேரம் இறுதிப் போட்டிக்கு போகணும், இந்திய அணியினுடைய வெற்றி தான் தனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய செலிப்ரேஷனை கூட கொஞ்சம் ஒத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலப்பகுதியில பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான அந்த கைக்குலுக்கல் பிரச்சனை, கை குலுக்க மாட்டேன்றாங்க, இப்படியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும் போது நேற்று இந்திய அணியினுடைய வெற்றிக்கு பாகிஸ்தான் அணியினுடைய முன்னாள் தலைவியும் வர்ணனையாளருமான சனா மிர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. உலக கிண்ணத்தில் ஆஸ்திரேலிய அணியினுடைய ஆதிக்கம் முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும், ஒரு புது அணி கிண்ணத்தை வெல்ல போகிறது இம்முறை அப்படின்ற வாழ்த்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாழ்த்தோட சேர்த்து நிறைய வீர வீராங்கனைகள் இப்பொழுது இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இந்திய அணிக்கு மட்டும் கிடையாது, தென்னாப்பிரிக்க அணிக்கு முன்கூட்டிய வாழ்த்துக்களை நாம சொல்லிக்கொள்ளணும். இந்த இரு அணிகளில் எந்த அணி இம்முறை உலக கிண்ண மகளிர் உலக கிண்ணத்தை வெற்றி கொள்வார்களோ, முதல் தடவையாக வரலாற்றில் அவர்கள் பெற்றுக்கொள்ளும் கிண்ணம் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் பதியப்படும் அப்படின்றதால இரு அணிகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.